பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு ரெடியாக இருக்குது பாருங்க. எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கு நண்டு பாருங்க. இங்கே பாருங்க நண்டு. வந்து என்ன இனிப்பு? தோடம்பழ இனிப்பு. நான் சமைச்சு காட்டுறேன் உங்களுக்கு நண்டு கறி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு தேங்காய் வாங்கினா தாங்க ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. லைக் பண்ணுங்க, நல்ல கமெண்ட்ஸ் இருந்து நல்லா செய்கிறேன்னா நல்லா போடுங்க. ஹாய், வணக்கம் மக்களே. நீங்கள் எப்படி சுகமாக இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்ல சூப்பராகவும் இருக்கேன், சுகமாகவும் இருக்கேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டு கிச்சனுக்குள்ளே நிற்கிறேன் மக்களே. பாருங்கோ, மகன் என்ன செய்யிருக்கான்னு பாருங்க. இந்த கருவேப்பிலையே உருவி உருவி போடுறாருன்னு சொன்னால் நாங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜுக்காக வைக்கிறோம். கருவேப்பிலை உருவி பாருங்க, எப்படி நல்லா வாசம் அடிக்குது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? உருவுறாரு பாருங்க, எப்படி நெஞ்சு பாருங்க, உருவி உருவி போடுறாரு. போட்டுட்டு பாருங்க, வேலை செய்தார் அப்பாவுக்கு. பார்த்தீங்களா, அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். கிச்சனுக்கு நான் உங்களுக்கு என்ன வீடியோ நீங்கள் இன்றைக்கு பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நான் வந்து நண்டு கறி சமைக்க போகிறேன். நண்டு கறி எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் சமைக்கலை, எனது குமாரி சமைக்க போகிறேன். அப்போ அதை நான் உங்களுக்கு எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் நண்டு கறி. அதை ரெண்டு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். மற்றது வந்து நீங்கள் யாராவது இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும் மக்களே. ஓகே மக்களே, வாங்கோ வீடியோக்குள் போகலாம். சொல்லுங்கள் மக்களே, வாங்க வீடியோக்கு போகலாம்.
வாங்க வீடியோக்கு போகலாம்.
ஓகே, மற்ற என்ன சொல்றீங்க?
சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்க.
மற்ற கமெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே, வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு ரெடியாக இருக்குது பாருங்க. எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கு நண்டு பாருங்க. இங்கே பாருங்க நண்டு. இது வந்து ஊர் நண்டு. இஞ்சால வந்து நண்டு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் கிடக்கு பாருங்க. கருவேப்பிலை கிடக்குது, பச்சை மிளகா கிடக்குது. உள்ளியை வந்து மிளகா போட்டு இடிச்சு வச்சிருக்கு பாருங்க. இங்கே உள்ளிக்கு வந்து மிளகா போட்டு இடிச்சு அங்கே வெங்காயம் கிடக்கு. ஏன்னா கூடுதலாக நண்டுக்கு வந்து மிளகா போட்டு தான் இடிச்சு செய்கிற தெரியல, நான் ஒரு காலம் சமைக்கல. இந்த சமைக்க நான் பார்க்க போகிறேன். பாருங்க, நாலு வகையான சாமான் இருக்குது. என்னென்னு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி அண்ட் மிளகு. பாருங்க, அங்கால நண்டு. மற்றது வந்து சட்டி வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது பார்த்தீங்களா? இனி வந்து எண்ணெயை விட போகிறோம். எண்ணெயை விட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சட்டி கொதிக்க சூடு ஏறின உடனே எண்ணெயை விட்டு காட்டுறேன் மக்களே. இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்ச உடனே கடுகு போட்டிருக்கு பாருங்க. ஏன் கடுகு மாதிரி போடுறோம்டா, கடுகு நல்லா வெடிச்சு பறக்குது பார்த்துங்க. இங்கே பார்த்தீங்களா, வெடிச்சு பறக்குது. இந்த போனக்குள்ளெல்லாம் பறக்குது. இப்போ கடுகு போட்டாச்சு. இனி பெருஞ்சீரகம் போட போகிறோம். பார்த்தீங்களா, பெருஞ்சீரகம் போட்டாச்சு. அதுக்கு பிறகு வெந்தயம் போட போகுது. வெந்தயம் போடுவோம் நண்டு கட்ட நல்ல வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்க. வெந்தயம் போட்டாச்சு. எப்படி இருக்குன்னு வெந்தயம்.
எல்லாம் வெடிச்சு பறக்கு பார்த்தீங்களா? முதல் போடணும். அப்போ எல்லாம் வடிவா வெடிச்சு அந்த வாசத்தை கொண்டு வரும். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெங்காயம் போட போகிறோம். பாருங்க பாருங்க எப்படி வெடிச்சு பறக்கு வந்து. இனி வந்து வெங்காயம் போட போகிற போது பாருங்க. நல்ல வாசம் அடிக்குது. இந்த என்ன வெந்தயம் வந்து இது சேர்க்க நல்ல நல்ல வாசமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயத்தை வதக்கப்பட போகுது. பாருங்கோ எப்படி வதக்குன்னு பார்த்தீங்களா? வெங்காயம் வதங்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்குறோம் பாருங்க எப்படி வந்து நல்லா வதக்கணும். ப்ரௌன் கலரில் வதக்கினா தான் அந்த நாங்கள் டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு போடும்போது நல்லா வதக்கணும். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதங்கி நிற்கத்தக்கதே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டாச்சு பாருங்க. பார்த்தீங்களா? கருவேப்பிலை போட்டால் தான் கம கமன்னு வாசம் அடிக்கும் பாருங்க. இப்படி வந்து கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டு கிளறப்படுது பாருங்க. ரெண்டும் சேர்ந்து கிளறப்படைக்க நல்ல வாசமாக இருக்கும் பாருங்க. உண்மையாக அந்த வெந்தயம் ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு இனி என்ன போடுறதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, புளி எப்படி பேக் பண்ணி வந்திருக்குண்டு. இது தமிழ் கடையில் வாங்கினாங்க. இது ஸ்ரீலங்காவிலேருந்து தான் பாடுறது பேக் பண்ணி. பாருங்க எப்படி இருக்குது அந்த புளி. இதுதான் புளி, பழப்புளி. இதுதான் கறிகளுக்கு விடுறது. மற்ற என்ன மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் சாப்பிட்டுருப்பீங்களா? ஸ்ரீலங்காவில் இருக்கிற மக்கள் சாப்பிட்டுருப்பீங்களா? இங்கே இருக்கிற மக்களுக்கும் தெரியும். இது வந்து என்ன இனிப்பு? தோடம்பழ இனிப்பு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தோடம்பழ இனிப்பு. இதை உடையங்க, தோடம்பழ இனிப்பு. மற்ற வந்து இது வந்து தேங்காய் இனிப்பு பாருங்க. தேங்காய் இனிப்பு நல்லா சூப்பராக இருக்கும். இது தேங்காய் இனிப்பு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. என்னென்னு சொன்னால் தேங்காய் இனிப்பு, தேங்காய் பூ இனிப்பு, தேங்காய் பூ இனிப்பாங்க. இங்கே தேங்காய் பூ இனிப்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நான் சாப்பிட்டேன்னு இப்போ சாப்பிடல. இந்த இனிப்பை பார்த்தீங்களா? தோடம்பழ இனிப்பு ஒரு கலர் கலராக இருக்கும். இது எத்தனை கலர் கலராக இருக்கும் பாருங்க. இஞ்சி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். தமிழ் கடையில் வாங்கினாங்க. இங்கே பாருங்க, இதில் எழுதி இருக்கு தோடம்பழ இனிப்பு. அது வந்து தேங்காய் இனிப்புன்னா இதில் எழுதி இருக்கு தேங்காய் இனிப்பு. இஞ்சி தேங்காய் இனிப்புன்னு எழுதி இருக்கு பாருங்க. ரெண்டு நான் சாப்பிட்டேன் ஆல்ரெடி நேற்று. இப்போ நான் உங்களை வீடியோக்காக காட்டுறேன் மக்களே. சரி வாங்க, அவங்கள நண்டு கறி வெங்காயம் எல்லாம் போட்டு அடுத்து என்ன போடுறேன்னு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெங்காயம் வதங்கி வந்துட்டு வந்தோடனே இப்போ வந்து உள்ளி போட்டாச்சு. உள்ளிக்கு சொன்னால் இல்லை உங்களுக்கு முதல் உள்ளியை குத்தி மிளகாவும் குத்தி வச்சது. இப்போ அதை போட்டு வதக்கப்படுது. அந்த உள்ளி போட்டு வதங்கி ஒரு நல்ல வித்தியாசமான வாசம் கொண்டு வரும் பாருங்க. இது வந்து பெருஞ்சீரகம் என்ன?
பெருங்காயம்.
பெருங்காயம். இது வந்து பெருங்காயம் போடுறோம். இப்போ ஏன் பெருங்காயம் போடுறோம்னு சொன்னால் எங்களுக்கு நல்லதான், செமிவாடு அடையும். அதுக்காக தான் நாங்கள் கூடுதலாக பெருங்காயம் எல்லா கறிகளுக்கும் போடுறது. நாங்கள் கூடுதலாக சில சில கறிகளுக்கு போடுறோம் நாங்கள் பெருங்காயம். பெருங்காயம் போட்டு அந்த பெருங்காயம் எடுங்க பார்ப்போம், காட்டுறோம். பெருங்காயம் வந்து இதுதான் பெருங்காயம் பாருங்க. பாய்க்காரங்களும் பாவிங்க அது வாங்கி. இது வந்து கூடுதலாக வந்து இந்த தமிழ் கடையில் இருக்குது. இது நான் வந்து கூடுதலாக சில சில கறிகளுக்கு போடுறேன் நாங்கள் செமிவாடு அடைகிறது. இதில் வெளியே இருக்குது பெருங்காயம் வந்து. ஓகே, இதுதான் அந்த போட்டல். பாவிக்காதவங்களும் வாங்கி பாவிங்கோ. அடுத்து வந்து நண்டு போட போகிறோம். பாருங்கோ நண்டை பார்த்தீங்களா? நண்டு நண்டு போடைக்கும் ஒரு வடிவாக தான் கிடக்கு. நண்டு கால், எனக்கு நண்டு கால் நல்ல விருப்பம். பாருங்க, நண்டு போட போகிறது பார்த்தீங்களா? நண்டு போட்டாச்சு. நண்டை போட்டு கிளறப்படுறது வேறுங்க. நல்லா கிளற வதங்கணும். வதங்கினா தான் செம இதாக இருக்குது, நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? நண்டு காலை பார்க்க ஆசையாக இருக்குது. யம்மி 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 சாப்பிடணும் போல இருக்குது. எனக்கு சமைச்சுக்கு அந்த சமையலை பார்க்க கூடுதலாக கூட பசிக்குது. சாப்பிடும்போது அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? நண்டு கால், நண்டு சதை. ஊரில் வந்து உடனே உடனே புடைச்சி சமைக்கிறது தெரியும் தானே. இதுவும் ஃப்ரெஷ் நண்டு தான், நல்லா இருக்கும். சரி, உங்களுக்கு நண்டை போட்டுட்டோம். இனி அடுத்தது என்ன போடுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. சமைக்க பசிக்குது பாருங்க. மற்ற கொஞ்சம் உப்பு போடுறா வேறங்க. உப்பு போடப்படுது. உப்பை போட்டு கொஞ்சம் கிளறி விடணும். பார்த்தீங்களா? நண்டு கிளறும்போது என்ன ரொம்ப நல்ல வாசம் ஒன்று அடிக்குது. அந்த கருவேப்பிலை எல்லாம் சேர்ந்து அடிக்கிறது நல்ல ஒரு வாசமாக தானே இருக்குது. நல்ல ஜம்மி ஜம்மி அந்த சூப்பராக இருக்குது. ஏன்னா பார்க்க பார்க்க பசிக்குது. நண்டு காலை எடுத்து கடிக்கணும் போல அப்படியே. ஆனால் உண்மையாக நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? இனி அடுத்தது என்ன போடுறேன்னு காட்டுறேன். நண்டு போட்டாச்சு. நீ என்ன போட போறீங்க? போடுங்க வாங்க. தூள் போட போட போகுது. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தூள் போடலாம். உங்களுக்கு உரைப்பு, சில பேர் வந்து உரைப்பு சாப்பிட மாட்டீங்களா? ஆனால் நண்டு கொஞ்சம் உரைப்பாக போட்டால் தான் சம சம கமாக வண்டி இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எனக்கு நான் கூடுதலாக உரைப்பு போட்டு தான் சாப்பிட்றேன் நானும். ஆனால் எனக்கு நண்டு கறி ஒரு காலம் நான் சமைக்கல. எல்லா கறியும் சமைப்பேன், நண்டு சமைக்கல. மீனெல்லாம் சமைப்பேன், நண்டு ஒரு காலம் சமைக்கல. இன்றைய தான் நான் முதல் முதலாக என் யூடியூப் சேனலில் வீடியோவில் நண்டு எடுக்கிறேன். அப்போ இன்றைக்கு இனி நான் இனி குமாரி சமைக்கிறதை பார்த்து நான் ஒரு நாளைக்கு சமைப்பேன். ட்ரை பண்ணி பார்க்குறேன் நானும். பாருங்க, கொஞ்சம் குறைச்சி விடணும் அடுப்பை, நல்லா கூட்டக்கூடாது. இந்த தூளை போட்ட உடனே பாருங்க, அந்த உள்ளியும் அந்த தூள் அந்த அதோட சேர்ந்து அப்படி வதங்க ஒரு நல்ல கமகமன்ற ஒரு வாசனை இருக்கும். ரொம்ப நல்ல யம்மியாக இருக்கும், நல்லா இருக்கும். சூப்பராக மனம் ஒன்று அடிக்குது. நல்ல நல்ல வாசமாக இருக்கும். சமைக்க சூப்பராக தானே இருக்குது. நல்ல கிளறுங்க. பார்த்தீங்களா? கிளறப்படுது எப்படி இருக்குண்டு.
நல்லா போட்டு கிளறணும். நல்லா கொஞ்சம் தூள் நல்லா வெக்க இந்த நல்லா தண்ணி இப்போ விடக்கூடாது, கொஞ்சம் லேட்டாக தான் போடணும். தண்ணியுடைய காட்டுறேன் பாருங்க. இனி நல்ல தூள் நல்ல இதோட வதங்கி வந்துட்டு சட்டியோட சேர்ந்து இனி இப்போ வந்து பச்சை தண்ணி விடுதா பார்த்தீங்களா? சுடு தண்ணியும் விடலாம், கூழ் தண்ணியும் விடலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு உங்களோட விருப்பம், எதுவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் நிறைய பேர் நண்டு கறி எப்படி சமைப்பண்ணி எனக்கு கமெண்ட் போடுங்க. நான் மனைவி சமைக்கிறத பார்த்து பார்க்குறேன். நீங்கள் எப்படி இதை விட வித்தியாசம் சமைக்கிறானே நான் கமெண்ட் போடுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் நான் சமைச்சு காட்டுறேன் உங்களுக்கு நண்டு கறி. இன்றைக்கு முதல் முதலாக நான் சமைக்கும்போது பார்க்குறேன். எந்த யூடியூப்பில் முதல் முதல் நண்டு கறி சமையல் பாருங்க எப்படி இருக்குண்டு. இனி தூளும் போட்டு தண்ணியெல்லாம் விட்டுக்களை எல்லாம் போட்டாச்சு பாருங்க. இனி நண்டு கொதிக்க போகுது. இனி என்ன மூடி விடணும்னு நினைக்கிறேன், மூட போகிறான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்னென்னு வெயிட் பண்ணி பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? அந்த மாதிரி இருக்குது நண்டு கறி. சாப்பிட்டா தான் தெரியும் எப்படி இருக்குண்டு. சாப்பிட்டு தான் சொல்லுவோம் எல்லாம் காணுமோண்டு, உப்பு காணுமோ தூள் காணுமோண்டு. எனக்கு நல்லா உரைப்பு பிடிக்கும். இனி வந்து மூடுபடுது பாருங்க. பார்த்தீங்களா? மூடிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு வந்து நான் காட்டணும் உங்களுக்கு என்னன்னு சொல்லி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க நண்டு நல்லா கொதிச்சுட்டு இப்போ திறந்தாச்சு. பார்த்தீங்களா இப்படி குழு குழுண்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? நண்டு ஊரில் சமைச்ச மாதிரி இருக்குது பார்க்க. இனி என்ன செய்ய போகிறோன்னா திருப்பி உள்ளி போட போகிறோம். அந்த குத்தி வச்சோம் இல்லை மிளகாவோட அந்த உள்ளியை திருப்பியும் போட, முதலும் போட்டது மேலே திருப்பியும் போடப்படுது. பார்ப்போம் வித்தியாசமாக பார்ப்போம். இனி வந்து பச்சை மிளகா போடப்படுது. பார்த்தீங்களா? பச்சை மிளகா கொஞ்சம் போட்டிருக்கு. அதையும் போட்டு திருப்பி கிளறப்படுது. இப்படி தான் நண்டு சமைக்க எனக்கு தெரியாது எவ்வளோ ஆழமும். நான் பார்க்கவும் இல்லை யூடியூப்பில் நண்டு எப்படி சமைக்கிறேன்னு. பாருங்க, மிளகாயம் போட்டாச்சு, உள்ளியும் போட்டாச்சு. அது போட்டோன்னே இன்னும் ஒரு வாசம் உண்டு வருது திருப்பி. சூப்பராக இருக்குது. இனி வந்து புளி வந்து கரைச்சி வச்சிருக்கு. புளி விட போகுது. நண்டுக்கு புளி விடுறதா, மீனுக்கு விடுற மாதிரி புளியும் விடுறதா. பார்த்தீங்களா? புளி விட்டு புளியெல்லாம் அப்படியே கரைச்சி சுடுதண்ணியில் வச்சுக்கிடாது. கொஞ்சம் புளி விட்டு புளியும் விட்டாச்சு. கொஞ்சம் புளி அளவு தேவையான அளவு புளி விடணும், கணக்கு விடக்கூடாது. என்ன கொஞ்சம் விட்டாச்சு பார்ப்போம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் திருப்பி விடப்படும் நினைக்கிறேன். புளி உப்புகள் தூள்கள் பார்த்து புளியெல்லாம் பார்க்கணும் அப்படி இருக்குண்டு. சில பேர் வந்து புளியல் கூட விடாயணும், சில பேர் புளிய விடுறது. பார்த்தீங்களா? நண்டு உயிரோட துடிக்கிற மாதிரி எப்படி இருக்குன்னு வேறங்க. ஓகே வேறங்க, எல்லாம் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணப்படுது. புளியெல்லாம் பார்த்துட்டு காணாடி கொஞ்சம் புளி விடுவானே பார்ப்போம். நான் எனக்கு தான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். அங்கே கொஞ்சம் புளி காணாது, கொஞ்சம் புளியும் உப்பும் காணாது போடப்படுது. ஆமாம், உரைக்குது நல்லா. நண்டுக்கறி உரைக்கணும், உரைச்சா தான் சூப்பராக இருக்கும். புளியும் கொஞ்சம் உப்பும் போட்டால், உப்பு போட்டாச்சு, இன்னும் கொஞ்சம் புளி போடணும். நாங்கள் பார்த்து போடணும் கணக்காக. பாருங்க, போட்டாச்சு புளி. இனி அதுக்கு கொஞ்சம் கொதிக்க விட்டு தான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். என்ன பார்த்தீங்களா, நண்டு பார்க்கும்போது நண்டு எப்படி இருக்குது பாருங்க மக்களே. இந்த நண்டு கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க மக்களே. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் யாராவது புதுசாக பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க மக்களே. வேறு உங்கள் புளியும் விட்டாச்சு, எல்லாம் விட்டாச்சு. அடுப்பு இனி கொஞ்சம் குறைக்கணும். கொஞ்சம் கூட்டி விட்டு நாங்கள் தண்ணி விட்டோன்னா கொஞ்சம் அடுப்பு கூட்டினாங்க. இனி குறைச்சாச்சு அடுப்பு. இனி திருப்பி மூடி விடுறோம். புளியும் இதுவும் போட்டு திருப்பி இப்போ மூடி விட்டுக்கிட்டு இனி நான் என்ன அடுத்த என்ன கட்டம்னு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு தேங்காய் வாங்கினா தேங்காய் உடைச்சி வச்சிருக்கு. எனக்கு இந்த வேலை இருக்குது நிறைய. தேங்காய் நாலு தேங்காயும் திருவணும். நான் ரெண்டு தேங்காய் வாங்கினான், சாரி, நாலு இல்லை ரெண்டு வாங்கினான். அதில் வந்து உடைச்சா நாலு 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 பாதி வரும் ரெண்டில். இந்த நாலு பாதியும் நான் தான் திருவ போகிறேன். பாருங்கோ, திருவி நாங்கள் டீப் ஃப்ரீசருக்கு போட்டு வைக்கிறோம் மக்கள். என்ன சொன்னால், இந்த வெளிநாட்டில் வந்து நாங்கள் உடனுடனே வாங்கி செய்யலாம் போட்டு டீப் ஃப்ரீசர் வச்சா எமேஜ் செஞ்சால் டக்குன்னு புட்டா வைக்கிறோம்டா, டக்குன்னு மைக்ரோவில் சூடாக்கிட்டு புட்டா வைக்கலாம். வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி தான் மக்களே. வேறு என்ன மக்களே, பாருங்க தேங்காயை, கோகோனட். மற்றது வந்து மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, ஏதாவது இந்த வீடியோவில் பிழை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, திருத்திக் கொள்ளுவேன் நான். கமெண்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. பேட் கமெண்ட் போட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்ல கமெண்ட் போடுங்க, பிரச்சனை இல்லை. ஏதாவது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நல்ல கமெண்ட்ஸ் இருந்து நல்லா செய்கிறேன்னா நல்லா போடுங்க. ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க, இப்படி திருத்திக் கொள்ளுங்கன்னு சொன்னால் நான் திருத்திக் கொள்வேன். என்ன சில நேரத்தில் இந்த தமிழ் எப்படி இருக்கும் ஐயா, உங்களுக்கு பிடிச்சது விளங்கு தெரியல. மற்ற இந்தியாவில் இருந்தெல்லாம் நிறைய மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, பார்க்குறீங்களே. யூகேல இருந்து நிறைய மக்கள் பார்க்குறீங்களே, ஸ்ரீலங்காவில இருந்து பார்க்குறீங்க, எல்லா எல்லா நாட்டிலேயும் இருந்து பார்க்குறீங்க. ஃப்ரான்ஸு, ஜெர்மன், நிறைய நாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க எல்லோருக்கும். எல்லா மக்களுக்கும் நன்றி. ஏன்னா சப்போர்ட் எல்லா நாட்டிலேயும் இருந்து கூட பார்க்குறீங்க. இப்போ இந்த வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்களே, உண்மையில் எல்லோருக்கும் நன்றி மக்களே. வேறு என்ன, இப்போ பாருங்க, நண்டு கறி அங்கே கொதிச்சு கொண்டு இருக்கு பாருங்க, எப்படி இருக்குண்டு. உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருக்கா? சாப்பிடணும்னா ஃபோன் பண்ணி ஒரு வீக்கெண்டில் வாங்க, நான் வீக்கெண்டில் நிற்பேன் வீட்டேன், சாப்பிடலாம். நீங்கள் என்னென்ன சமைச்சு வேணுமோ தரலாம் உங்களுக்கு. நான் சாட்டர்டே சண்டே லீவ் அடிப்பேன். உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம். ஃபோன் நம்பர் போடலைன்னு நினைக்காங்க, ஃபேஸ்புக்கில் இருக்குது ஃபோன் நம்பர். இந்த ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஜீவன் ஆல்ஃப்ரெட் இருக்குது ஃபேஸ்புக்கில். அதான் இந்த ஃபேஸ்புக் ஐடி. அதில் போய் நீங்கள் என்ன பார்க்கலாம். அதில் ஃபோன் நம்பர் நான் போட்டிருப்பேன். இந்த ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது. இனிமேல் நான் ஃபோன் பண்ணிட்டு வரலாம் மக்களே. அதில் ஜீவன் ஆல்ஃப்ரெட்னு தான் இருக்குது. என்ன எனக்கு பேர் வந்து ஜெகஜீவன். அப்போ நான் அதில் சோட்டா ஜீவன் ஆல்ஃப்ரெட்னு போட்டிருக்கேன். யூடியூப்பில் வந்து LONDON JEGAN போட்டிருக்கேன். அந்த சோட்டா இந்த ஜெகன் தான் எல்லாரும் கூப்பிடுறது. அப்போ நான் ஃபேஸ்புக்கில் ஜீவன் ஆல்ஃப்ரெட்னு நான் போட்டிருக்கேன். அப்பாண்ட பேர் ரெண்டு பேரும் சேர்த்து போட்டிருக்கேன். மற்றது வந்து இதில் வந்து என்ன ஜெகன் தான் எல்லாம் கூப்பிடபடியாக நான் LONDON JEGAN போட்டிருக்கேன் மக்களே. வேறு என்ன, வாங்க தொடரலாம். கறி இப்போ கொதிச்சு இருக்குது. அடுத்து என்ன கட்டம்னு உங்களுக்கு காட்டுற முடியும். ஓகே, பார்த்தீங்களா மக்களே, கூடுதலாக வந்து வெளிநாட்டில் வந்து நாங்கள் தண்ணி விட்டு தான் சமைப்போம். கூடுதலாக தேங்காய் பால் விடுற இல்லை. ஊரில் வந்து தேங்காய் பால்லாம் எல்லா கறிகளுக்கும் முடியும். கோழிக்கறி, மற்ற மீன் கறி, நண்டு கறி எல்லாத்துக்கும் தேங்காய் பால் தான் விடுறவ. நாங்கள் வந்து இந்த வெளிநாட்டில் குளிர் நாட்டில் வந்து கூடுதலாக வந்து தேங்காய் பால் யூஸ் பண்ணுற குறைவு. நாங்கள் கூடுதலாக தண்ணி தான் விடுவோம். தண்ணி தான் உண்மையில பெஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும். என்ன சொன்னால் வருத்தம் துன்பம் வராது. தேங்காய் பால் வந்து தெரியும் தானே, கூட பாவிச்சால் வருத்தங்கள் துன்பங்கள் வரும், நிறைய கொலஸ்ட்ரால் கூடும். அப்போ அதுக்காக நாங்கள் வந்து இங்கே வெளிநாட்டில் வந்து குளிர் நாட்டில் கூடாது தேங்காய் பால். அதால் நாங்கள் வந்து தண்ணி தான் கூட விட்டு சமைப்போம். மற்றது இந்த மரக்கறி வெள்ளைக்கறி இருக்குல்லோ, அதுக்கு கொஞ்சம் தேங்காய் பவுடர் போடுவோம். லைட்டாக போட்டு அது ஒன்று அதை போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாங்கள் டெய்லி பாவிக்கிறதில்ல, பால் கறிக்கு மாத்திரம் தான் விடுறது தேங்காய் பவுடர். மற்ற இங்கே குழம்புகள் அதில் சமைச்சா நாங்கள் விட மாட்டோம். நீங்களும் ஊரில் இருக்கிற மக்களும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, இப்படி இருக்கா தேங்காய் பால் விடாமல் சமைச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். இந்த தேங்காய் பால் இல்லாமல் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஓகே வந்துடும் ரெகுலராக. நீங்கள் மேக்ஸிமம் தேங்காய் பாலை குறையுங்க, குறைச்சா எங்களுக்கு நல்லது. மக்களே பாருங்க, கருவேப்பிலை போட்டாச்சு. நீங்கள் வந்து பாருங்க கொதிச்சுட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. கருவேப்பிலை போட்டோன்னே அந்த கருவேப்பிலை இன்னும் ஒரு வாசம் ஒன்று வித்தியாசம் வந்துட்டு இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு. ஓகே மக்களே பாருங்க, நண்டு கறி நியர்லி ஃபினிஷ், கொதிச்சு கொண்டு இருக்குது. ஓகே, அடுத்த கட்டம் என்னென்னு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கொதிச்சு வந்துட்டு தாங்க ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உப்புகள் தூளை பார்க்க எப்படி இருக்கு. இப்போ எல்லாம் கொதிச்சுட்டுது நல்லா பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சு வந்துட்டு நாங்கள் ரக்க போகிறோம். உப்பு தூள் பார்த்துட்டு தான் ரக்க போகிறோம். தாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. தாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்க ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. நம்ம சுடுது கை. ஓ, புளி இல்லை உப்பு இல்லை காணும். ஆனால் கொஞ்சம் தூள் நல்லா இருக்குது, கொஞ்சம் கூடினா நல்லா இருக்குது. உண்மையாக சூப்பராக இருக்குது. உப்பும் புளியும் கணக்காக இருக்குது. தூள் கொஞ்சம் கூட தான், நான் கூட தான் எங்களுக்கு விருப்பம், அதில் கூட போட்டது. எல்லாம் முடிஞ்சது கறி வேறுங்கோ. இனி வந்து நான் உங்களுக்கு மரக்கறியை சமைக்க போகிறேன், வெள்ளைக்கறி என்னென்னு காட்டுறேன், என்ன சமைக்க போகிறான்ட்டு அதை காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நண்டு கறி ரெடி ஆகிட்டு பாருங்கோ. இனி இதெல்லாம் முடிஞ்சு நிப்படியாச்சு. உப்பு தூள் எல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் ஓகே. அந்த மாதிரி சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது மக்களே. இனி வந்து வெள்ளைக்கறி என்ன சமைக்க போகிறோன்னு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்குவோம். இதான் அந்த கோச்சட்டுன்னு சொல்லி இங்கே விற்கிது. இது கீ கொம்பர் மாதிரி நீளம் பாருங்க. டெஸ்கோவில் வாங்கினாங்க. இதுக்குள்ள ஒன்றுக்கு வந்து 3 பேரும் இப்போ 2 பேக்கெட் வாங்கினாங்க. இதை தான் இப்போ வெள்ளைக்கறி சமைக்க போகிறோம் பாருங்க. உங்களுக்கு வெள்ளைக்கறி சமைக்க காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் சின்ன சின்ன வட்டி போட்டு சமைக்க போகிறோம், காட்டுறேன். இப்போ வந்து பால் கறிக்கு வந்து வெள்ளைக்கறிக்கு வந்து பாருங்க, இப்போ முதல் போட்ட மாதிரி தான் எண்ணெய் வச்ச உடனே கடுகு போட்டு பெரிய சீரகம் போட்டு, உங்களுக்கு வெந்தயம் போடுறது இல்லையா, வெந்தயம் போடுறது போட்டு வதக்கப்படுது. இங்கே அவங்க வட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா கோச்சட் வெட்டி வச்சிருக்கு. இதை தான் இப்போ நாங்கள் சமைக்க போகிறோம். அவங்க வெங்காயம் உள்ளி எல்லாம் சேர்த்து போடப்படுது. பார்த்தீங்களா? மறைக்கு வெங்காயம் உள்ளி எல்லாம் சேர்த்து போட்டு வதக்கப்படுது. வெங்காயம் வதக்கி வந்தோன்னே உங்களை பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கி வந்தோன்னே பச்சை மிளகா போடப்படுது பாருங்க. பச்சை மிளகா சேர்த்து வதக்கப்படுது. இனி அதோட வந்து கருவேப்பிலை போடப்படுது பாருங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. ஆனால் இந்த பால் கறி வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நடுவில் சமைச்சு சாப்பிடக்கூடிய எனக்கு தெரியும், நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்தீங்கன்னா கோச்சிட்டு போடப்படுது பாருங்க. பார்த்தீங்களா? அந்த கீக்கொம்பர் மேலே தான் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கீக்கொம்பர் வந்து சலாட்டில் போட்டு சாப்பிட்றது, சும்மா சாப்பிட்றது. இது வந்து கோச்சட்டு வந்து கறிகளுக்கு போடுறது. தமிழில் என்னன்னு தெரியல, என்ன தமிழில் என்னன்னு தெரியல, இங்கிலீஷில் கோச்சட்டு போடுறது. ஆனால் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். போடுறது கொஞ்சம் உப்பு போடுங்க, நல்லா இருக்கும். போடுறது இனி இப்படியே விட்டுட்டு கிளறி போட்டு இனி மூடி விட போகிறோம். மூடி விட்டால் சரி. ஓகே, அது ரெடியான காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. இனி வந்து தேங்காய் பவுடர் போட போகிறோம். பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. இப்படியே தேங்காய் பவுடர் போட்டு நீ கொஞ்சம் இறக்கி விட சரி. பாருங்க, கோச்சட்டும் ரெடி, நண்டு கறியும் ரெடி. இனி சாப்பிட வேண்டியதான். போடுங்க தேங்காய் பவுடர். உங்களுக்கு தேவையான அளவு போடலாம், கொஞ்சம் போட்டால் ஓகே, கணக்காக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? நண்டை மீதையும் சேர்த்து அடித்தா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டுட்டு பார்த்தீங்களா, வாஷிங் மிஷின் ரெடி ஆகிட்டு சத்தம் இருக்குது. உடுப்பும் ரெடி ஆகிட்டு இனி போட்டுட்டு இப்படி கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு எடுக்க முடியாது. மூடக்கூடாது, மூடினா அந்த இது வந்துடும். மூடக்கூடாது. கிட்ட கொண்டு அந்த புகை அடிக்கும் அது. ஓகே ஓகே, கோச்சட்டு வெள்ளைக்கறியும் ரெடி. இதில் உப்பெல்லாம் காணும், பாலெல்லாம் ஓகே. இது இறக்கியாச்சு, இறக்க போகிறோம், நிப்பாட்டிட்டோம். இனி ஓகே, நண்டும் கொஞ்சம் ரெடி. இனி சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாம் ரெடி, நண்டு கறியும் ரெடி, கொச்சக்கறியும் ரெடி. இப்போ நான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சாப்பிட்டு பாருங்க, கொஞ்சம் பாருங்க. நண்டு காலை பார்த்தீங்களா? இது வந்து சதை, இது வந்து கால். சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சாப்பிட்டு கொஞ்சம் பொறுங்கோ. அதோட பச்சை மிளகாயம் வந்துருக்கு பாருங்க. எனக்கு பச்சை மிளகாயண்ட விருப்பம். ஆமாம், சரியாக சுடுது.
நண்டு சாப்பிட குழம்பை தொட்டு சாப்பிடுவேன். அம்மா சுட சுட சாப்பிட நல்லா இருக்கிறா, சுடுது. அம்மா பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு வந்து மிளகாயம் போட்டோமே குழம்பு வந்து குறைக்கு சரியா. இது வந்து கால் சதையை பார்ப்போம் எப்படி இருக்குது. சதை தான் வந்து பாருங்க. எல்லா மோக்கும் கொஞ்சம் உரப்பு தான் குடிப்பேன், நல்லா இருக்கு. உரப்பு நல்ல விருப்பம் தானே, நல்லா சரியாக சுடுவது சுடுவது. காலை வந்து கடிச்சா சூப்பராக இருக்கும். ஆமாம், கையில் நண்டு சாப்பிடல, ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. இதுக்கு புட்டுக்கு என்ன நல்லா இருக்கும், புட்டுக்கும் சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம் இது. மான் வீடியோ எடுக்கிற ஒரு பசி ஓடாது. இது நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். உண்மையாக நண்டு கறி மீது நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாரு நம்ம மக்கள் இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம். முன்ன முன்ன நல்லா நான் வீடியோ சந்திக்கிறேன் மக்களே உங்களை. ஓகே மக்களே, பாய், நன்றி, thank you, bye.